அந்த துறையின் சார்பில் அந்த பழனி ஆண்டவர் கோயிலில் முருகனுக்கு விழா எடுக்கிறோம். இதுல என்ன தவறு இருக்கிறது? இன்னைக்கு இந்து முன்னணி என்ன சொல்லுது? RSS என்ன சொல்லுது? ஏன் உங்களுக்கு இந்த எரிச்சல் அரிப்பு அடங்கவே மாட்டேங்குது? மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே RSS BJP என்ன சொன்னாங்க, இன்னைக்கு என்ன சொல்றாங்க? உங்களுடைய பிரச்சனை தான் ஏன் அவசியமே இல்லை.
இல்லை, அதுதான் அவங்களுடைய அழுத்தங்கள் தான் உங்களை இதை எடுப்பதற்கு வழி வச்சா. இல்லை, அப்போ அது செயல்முறை வேற எதுவும் இப்போ எடுப்பாங்களா?
கோயிலின் இல்லை. நீங்க தயவு செய்து உங்களுக்கு ஏதோ தெரியும் கேட்கணுன்றக்காக மக்களை போட்டு குழப்பாதீங்க. மரியா ஒன்றியத்தினுடைய அமைச்சர் எல்முருகனுக்கு உள்ளபடியே முருகன் மீது பக்தி இருந்து அவர் வேல் யாத்திரை போன உண்மையா இருந்தா அடுத்த வருஷம் போயிருக்கணும். நான் சொல்றது அரசியல் டிராமா, புரியுதுங்களா?
அவங்க பண்ண டிராமா நீங்க பண்ணா எப்படி அது?
நாங்க என்ன டிராமா பண்ணோம் அதை இந்த அறநிலைத்துறை சார்பில் முருகனுக்கு விழா எடுப்பதில் உங்களுக்கு என்ன கஷ்டம் அதை சொல்லுங்க.
இல்லை, அதே போல கடவுள் மறுப்பு பேசக்கூடிய ஒரு பெரியாருக்கான மாநாடு அரசு சார்பாக நடத்த முடியுமா?
நீங்க புரிஞ்சுக்கவே இல்லையே, நீங்க குழப்புறீங்க போட்டு. அதாவது எந்த கந்த சஷ்டி கவசத்துக்கு எந்த வரிக்கு என்ன அர்த்தம்னு ஒரு பாஜக தலைவரை சொல்ல சொல்லுங்க. தமிழ்நாட்டுல எத்தனை முருகர் கோயில் இருக்கு, எத்தனை முருகர் கோயில்ல இருங்க இருங்க, பேச்ச மாத்தாதீங்க.
பக்தி இலக்கியங்களை எடுத்து வைக்கும் போது
தமிழ்நாடு அரசாங்கத்தின் உதவி பெறும் சிறுபான்மை பள்ளிக்கூடங்களில் உருது பாடமொழியாக இருக்கிறது.
அது மொழி பக்தி இருக்குதா?
என்னங்க இருங்க, அது என்னது? அது மொழி தானே? யாருடைய மொழி சொல்லுங்க? தமிழ்நாட்டு மொழியா?
இல்லைங்க, மொழி அது மாதிரி தெலுங்குக்கும் இருக்குது, மற்ற மொழிகளுக்கும் இருக்குது.
நான் சொல்றதை கேளுங்க.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி பேச்சாளர் Saidhai Sadiq அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் முதல்வர் 200 இடங்களில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி இலக்கு நிர்ணயிக்கிறாங்க. திமுக ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால் இரண்டாவது முறை ஆட்சி மாற்றம், இப்படி தான் தமிழ்நாட்டுடைய போக்கு இருந்திருக்குது. எந்த நம்பிக்கையில் 200 தொகுதின்னு சொல்கிறீங்க?
67இல் ஆட்சி பிடித்து மீண்டும் 71இல் ஆட்சி பிடித்திருக்கிறோம். அடுத்த முறை ஆட்சி பிடிக்கவில்லைன்றது வரலாற்று தவறு, நீங்கள் திருத்திக்கணும். 67இல் அண்ணா தலைமையில் ஆட்சி பிடித்தோம். அந்த ஆட்சியின் தொடர்ச்சி 71இல் தேர்தல் நடந்தது, கலைஞர் தலைமையில் ஆட்சி பிடித்தோம். ஆக 2 முறை ஆட்சியை பிடித்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு திராவிட மாடல் அரசு என்ற பெயர் கொண்டு இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இருந்து ஒரு அரசு எப்படி செயல்பட வேண்டும், ஒரு முதலமைச்சர் எப்படி செயல்பட வேண்டும், மக்கள் நல திட்டங்களை, சமூக நீதி திட்டங்களை, சமூக கட்டமைப்பை எப்படி உருவாக்கணும் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக திராவிட மாடல் அரசு இருக்கிற காரணத்தினால் நாட்டில் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இந்த முதலமைச்சரை விட்டால், இந்த தலைவர் விட்டால் வேறு யாரும் முதுகெலும் உள்ள தலைவர் இல்லை என்று மக்கள் நம்புகிற காரணத்தினால், மக்கள் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் இந்த அரசின் மீது நம்பிக்கை வைத்து அடுத்த முறை நாம் ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம்.
அதான் இப்போ நீங்கள் சொல்லும்போது மக்கள் திட்டங்கள், மக்கள் நம்பி இப்படி தான் நீங்கள் சொல்கிறீங்க. 2021 நீங்கள் வெற்றி பெற்றவை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு தான் முதல்வர் அவர்களே கூட சொன்னாங்க. இன்றைக்கி சேகர் பாபு அவர்கள் சொல்லும்போது முருகன் மட்டுமல்ல எல்லா கடவுள்களும் சேர்ந்து தான் எங்கள் முதல்வரை வந்து முதல்வர் ஆக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது திமுகவினுடைய மக்களை சார்ந்து, இது கடவுள் நம்பிக்கை சார்ந்து போகிற மாதிரி தெரியுது.
இது இந்த ஒரு கருத்தை குழப்பமாக்கி இதன் மூலம் எதுவுமே விளம்பரம் தேட வேண்டியதில்லை. அண்ணா சொன்னார், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்ட்டு. மகேசன்னா யாரு?
யாரும் சொல்லுவாங்க மகேசன்னு? கடவுளை தானே சொல்லுவாங்க மகேசன்னு. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு அண்ணா சொன்னார். இன்னைக்கு மகேசன் தீர்ப்பே மக்கள் தீர்ப்புன்னு சேகர் பாபு சொல்லியிருக்கிறார். வித்தியாசம் பெருசாக ஒன்றும் இல்லை. நாங்கள் மக்களை, இந்த நாட்டின் இறுதி ஜனநாயக எஜமானர்கள் யாரு? மக்கள் தானே. அந்த அடிப்படையில் தான் சொல்லியிருக்காரு. இது ஏன் நீங்கள் பெருசாக முடிச்செல்லாம் போட்டு குழப்பம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, தொடர்ந்து இப்போ திமுக ஒரு கடவுள் மறுப்பு பேசலைனாலும் திமுகவுக்கு அந்த கொள்கை இல்லை, கடவுள் மறுப்பு பேச வேண்டியது இல்லைனாலும் பண்மை காலமாக முருகன் கடவுள் பக்தி சார்ந்து ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகங்கள் வருதுல்ல.
கந்தசஷ்டி கவசம் ஒரு தோழர் பேசுகிற பொழுது அதுக்கு விளக்கம் சொன்ன பொழுது, அதுக்கு அர்த்தம் சொன்ன பொழுது, பார்த்தீர்களா திமுக இந்து மத விரோதிகள், இந்துக்களுக்கு விரோதிகள், திமுக இந்துக்களுக்கு விரோதி, இந்து மத விரோதி, இந்து கடவுளுக்கு விரோதின்னு சொன்னதும் உங்களை போல யூடியூப் சேனல்கள் இருக்கிற சில அன்னக்கைகள் தான். இன்னைக்கு அரசின் சார்பில், அறநிலைத்துறை சார்பில் முருகனுக்கு விழா எடுக்கிற பொழுது நீங்கள் முருகனுக்கு விழா எடுக்கலாமா அப்படின்னு கேட்கறதும் உங்களை போன்ற யூடியூப் வாதிகள் தான். நாங்கள் கேட்பது முதல்ல புரிதல் தான் மிக மிக அவசியமே. அந்த துறையின் சார்பில் அந்த பழனி ஆண்டவர் கோயிலில் முருகனுக்கு விழா எடுக்கிறோம். இதில் என்ன தவறு இருக்கிறது? சமய சார்பில், தமிழ் பண்பாட்டில், தமிழ் கலாச்சாரத்தில், தமிழ் வேத மந்திரத்தில், தமிழ் ஆகம விதிகளாக மாறி கோயில் ஆட்சியெல்லாம் வர வேணுக்கு அதுக்கு என்னென்ன வேணும்? சிறப்பு கட்டுரை வெளியிட்டாங்க, சிறப்பு பட்டிமன்றம் நடந்தது, சிறப்பு விவாதம் நடந்தது, கோயில்களை எப்படி பராமரிக்க வேண்டும், தமிழில் எப்படி அர்ச்சனை நடக்கணும், எப்படி இப்போ இது பண்ணணும்ன்ட்டு அவங்க டிஸ்கஷன். அதை அந்த துறையை நடத்துகிற அதிகாரிகளும் அந்த துறையில் கோயில் இருக்கிற பக்தர்களும் கலந்து கொண்டு செய்த ஒரு மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வுன்ட்டு உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி பாராட்டி, உயர்நீதிமன்ற நீதிபதி பாராட்டி இருக்கிறார். இதுல என்ன கஷ்டம்? நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு பிஜேபி என்ன சொல்லுது, இன்னைக்கு இந்து முன்னணி என்ன சொல்லுது, RSS என்ன சொல்லுது? ஏன் உங்களுக்கு இந்த எரிச்சல் அரிப்பு அடங்கவே மாட்டேங்குது? மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே RSS BJP என்ன சொன்னாங்க, இன்னைக்கு என்ன சொல்றாங்க? உங்களுடைய பிரச்சனை தான் ஏன் அவசியமே இல்லை.
இல்லை, அதுதான் அவங்களுடைய அழுத்தங்கள் தான் உங்களை இதை எடுப்பதற்கு வழி வச்சா
அவங்களுடைய அழுத்தங்கள் வேறு, எங்களுடைய காரியங்கள் வேறு. அவர்கள் ஒரு ஆதிக்க மனப்பான்மையோடு இந்து சமுதாயத்திலேயே இந்து மதத்திலேயே வேற்றுமையை காட்டியவர்கள் அவர்கள். ஒன்றும் இல்லை, இங்கே சொல்றாங்க கனகசபை மேலே ஏறி ப்ரேயர் பண்ணக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்? யார் ஏறினா கனகசபை மேலே? ஜார்ஜ் ஏறினாரா? இஸ்மாயில் ஏறினாரா? புத்திஸ்ட் ஏறினாங்களா? யூத மதத்தை சேர்ந்த ஏறினாங்களா? யார் ஏறுறாங்க சொல்லுங்க? யார் ஏறுறாங்க? அதில் கனகசபை மீது நின்று மேலே நின்று வழிபடுவது யார்? இந்துக்கள் தானே. அவங்களை ஏறக்கூடாத ஒரு கூட்டம் தடுக்குது இல்ல, அதானே பிரச்சனை.
இல்லை, அது தனி பாட்டுனா இல்லை, இந்த அறநிலையத்துறை சார்பான வேலை இந்த கோயில்களை பராமரிக்கிறது, அதனுடைய வரவு பராமரிக்கிறது, அதை தாண்டி ஒரு மதத்தை வளர்க்க வேண்டிய தேவை இல்லையே.
தனி பாட்டு இல்ல எங்களோட இல்ல. நீங்க சொல்றது அறநிலைத்துறை, திராவிட முன்னேற்ற ஞாபகம் வச்சுங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை நீதி கட்சியால் உருவாக்கப்பட்ட அந்த அறநிலைத்துறையாக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற அடிப்படை கொள்கையாக இருந்தாலும் எல்லோரும் சமம், எல்லோருக்கும் சம நீதி, சம மரியாதை, சம பலன் கிடைக்க வேண்டும் தான். அது அரசாங்க பதவியாக இருந்தாலும் சரி, கோயில் கருவறையாக இருந்தாலும் சரி.
இல்ல, அந்த இடத்தோட ரெண்டு இருந்தா பிரச்சனை இல்லை. ஒரு முருகனுக்கான ஒரு மாநாடா எடுக்கும் போது அவர் பக்தி சார்ந்து வருது இல்ல.
எந்த துறை எடுத்தது?
அறநிலையத்துறைங்கிற அரசுலேயே அப்பாற்பட்டதா?
அறநிலைத்துறைனா என்ன? அறநிலைத்துறை அல்ல, அறநிலைத்துறைனா என்னென்ன?
அரசுலேருந்து அப்பாற்பட்டதா? கோயில்களை அந்த நிர்வாகங்களை கண்காணிக்கிறது
அந்த கோயில் விழா எடுக்கிறது யார் நடத்த முடியும்?
இல்ல, அது பக்தி வளர்க்கிற வேலை இல்லையா அது?
உங்களுடைய பார்வை அப்படி இருந்தா என்னங்க பண்ண முடியும்? அறநிலைத்துறை கோயில் நிர்வகிக்கிறது, அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோயில், அந்த கோயிலை விழா எடுக்கிறாங்க, அது அறநிலைத்துறை தான் எடுக்கும். அங்கே என்னென்ன நடந்தது 2 நாள் சொல்லுங்க. யாருக்கா தெரியுமா? நிகழ்ச்சி நிரல் தெரியுமா? என்னென்ன கட்டுரை சமர்ப்பிச்சாங்க தெரியுமா? என்னென்ன பேசுனாங்கன்னு தெரியுமா?
இல்ல, இந்த விமர்சனம் வைக்கிறது ஏதோ பாஜகவினர்கள் வைக்கல, உங்க கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தைகளும் திராவிடர் கழகமும் தானே வைக்கிறாங்க.
பாஜகவுடைய விமர்சனமும் பாஜகவுடைய விமர்சனம் வேறு மாதிரியாக இருக்கிறது. இவருடைய இது சுட்டி காட்டியிருக்கிறார்கள். எங்கள் கூட்டணி கட்சியை சார்ந்த பொது உடைமை கட்சியோ, விடுதலை சிறுத்தையோ, தாய் கழகமான திகாவோ அவருடைய எண்ணங்களை பிரபலித்து இருக்கிறார்கள். அது நிச்சயமா அரசாங்கமும் தலைமையும் அதை கவனிக்கும். அதில் ஏதாவது இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க.
இல்ல, அதான் இப்போ இது எப்படின்னா, ஏற்கனவே அதிமுக ஆட்சியில அந்த வேல் யாத்திரை இதெல்லாம் வருது. ஒரு பக்கம் தைப்பூசத்துக்கு விடுமுறை அறிவிக்கிறாங்க, அதனுடைய கணக்காக தானே இதை பார்க்க முடியுது. ஒரு அரசியல் இல்லைன்னு நீங்க எப்படி முழுமையா மறுத்துறீங்க?
இல்லை, வேல் யாத்திரை அன்னைக்கு நடந்தது, அடுத்த வருஷம் நடந்ததா? வேல் யாத்திரை போனது யாரு? பிஜேபி தானே போச்சு, எல்முருகன் தலைமையில் தானே போனாங்க. வேல் யாத்திரை போனாங்களா? தைப்பூசம்னா இப்போ 100 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருதா? இல்லை 50 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருதா? சொல்லுங்க. இல்லை, வருஷம் வருஷம் வருது இல்லை, ஏன் அந்த வேல் யாத்திரை அடுத்த வருஷம் போல?
இல்ல, அதிமுக விடுப்பு அறிவிச்சாங்கல்ல,
நான் கேட்கறது, அதிமுக விடுப்பு அறிவிக்கிறதும் பாஜக வேல் யாத்திரை போனதெல்லாம் இந்துக்களையும் இந்து ஓட்டுகளை அறுவடை செய்யவும் இந்துக்களை ஏமாற்றவும்.
அவங்க ஓட்டாக இருக்கும்போது திமுக மட்டும் ஓட்டு கணக்கு இல்லையா?
நான்
எந்த வகையில இல்லைன்னு சொல்றீங்க?
சொல்றேன், நான் கேட்கிறது அவங்க உண்மையாலே பக்தியாக இருந்திருந்தால், மரியா ஒன்றியத்தினுடைய அமைச்சர் எல்முருகனுக்கு உள்ளபடியே முருகன் மீது பக்தி இருந்து அவர் வேல் யாத்திரை போன உண்மையா இருந்தால் அடுத்த வருஷம் போயிருக்கணும். நான் சொல்றது அரசியல் டிராமா, ஏமாத்துறதுக்கு, புரியுதுங்களா?
அவங்க பண்ண டிராமா நீங்க பண்ணா எப்படி அது
நாங்க என்ன டிராமா பண்ணோம் அதை இந்த அறநிலைத்துறை சார்பில் முருகனுக்கு விழா எடுப்பதில் உங்களுக்கு என்ன கஷ்டம் அதை சொல்லுங்க.
அரசமைப்புக்கு எதிர் இல்லையா? ஒரு அரசு வந்து ஒரு அரசு ஒரு மதத்துடைய விஷயத்தை எடுக்கிறதா
என்ன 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 எதிர்? அரசமைப்புக்கு எதிராக இருந்தா உயர்நீதிமன்ற நீதிபதி கலந்துப்பாரா? அறநிலைத்துறை சார்பில் அந்த அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோயிலில் விழா எடுப்பதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்?
இல்ல? இப்ப அதே போல இல்ல, அதே போல கடவுள் மறுப்பு பேசக்கூடிய ஒரு பெரியாருக்கான மாநாடு அரசு சார்பாக நடத்த முடியுமா?
என்ன பிற மதத்தை நீங்க புரிஞ்சுக்கவே இல்லையே, நீங்க குழப்புறீங்க போட்டு. அதாவது கோயிலின் இல்ல, நீங்க தயவு செய்து உங்களுக்கு ஏதோ தெரியும் கேட்கணுன்றக்காக மக்களை போட்டு குழப்பாதீங்க.
இல்ல, அப்ப அது சார்பாக வேற இப்ப எடுப்பாங்களா?
பழனி கோயில் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. விழா எடுத்தது யாரு? அறநிலைத்துறை. சரியா?
அறநிலைத்துறைக்கு ஒரு மாநாடு நடத்த வேண்டிய தேவை இல்லைங்களே.
அது நீங்க முடிவு பண்ணக்கூடாது. அது நீங்க முடிவு பண்ண, நீங்க யாரு? தேவையில்லைன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? அங்க அப்ப கூடின 2 லட்சம் பக்தர்கள் யாரு? உங்க ஒருவருடைய கருத்தை திணிக்க முடியாதுல்ல. நீ அதை கொடுக்க கூடாது, நடத்தக்கூடாதுன்னு சொல்ற நீங்க யாரு? பெரியாருக்கு விழா எடுக்கிற அரசாங்கத்தின் சார்பில் பெரியார் விருது அறிவிக்கிறோம்.
பகுத்தறிவு மாநாடு போட முடியுமா அரசு சார்பா?
நான் கேட்குது, பெரியாருக்கு விழா எடுக்கும், நூற்றாண்டு விழா எடுத்தோம், இது அரசாங்கத்தின் சார்பில் தான் எடுத்தோம். அரசாங்கத்தின் சார்பில் செலவு வச்சோம், அரசாங்கம் சார்பில் விருது கொடுக்குறோம், அரசாங்கம் பொற்குழி கொடுக்குறோம். அது வேற துறை.
இல்ல, ஒரு அரசுங்கிறது மதத்தை பரப்புவதற்கோ மதத்தை அழிப்பதற்கோ ரெண்டுமே வேலை இல்லையே.
அதால நான் சொல்றது இல்ல. தயவு செய்து இது போன்ற தப்பு தப்பான கேள்விகளை கேட்டு இருக்கிற இளைஞர்களை மக்களை குழப்ப வேண்டாம். அது கோயில் சார்ந்த விழா கோயில் துறை எடுத்தது, இது சமூக சார்ந்த விழா சமூக நலத்துறை எடுத்தது. எங்களுக்கு யாரும் வகுப்பெடுத்து இது அப்படி ஆயிடாதா இப்படி ஆயிடாதா கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு எதை தப்புன்னு தெரிஞ்சா எப்படி அடக்கணும்னு தெரியும், எதை எப்படி வளர்க்கணும்னு தெரியும். உங்களுடைய அறிப்புக்கெல்லாம் நாங்க சொரிய முடியாது.
இப்போ அர்ஜுன் சம்பத் போன்றவங்க திமுகவை கடுமையாக எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அர்ஜுன் சம்பத்தெல்லாம் சேர்ந்து அந்த மாநாட்டில் உட்காந்துருக்காங்க, அமைச்சர் சேகர் பாபுவோடு சேர்ந்து இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு விமர்சனங்கள் ஆகுது இல்லை?
என்ன விமர்சனம்? ஒன்றும் அர்ஜுன் சம்பத் எங்க கொள்கையை ஏத்துக்கினார்னு எடுத்துக்கங்க.
சமாளிக்கிறீங்களா?
சமாளிக்கல, தெளிவா சொல்றேன். அவர் எங்க கொள்கையை ஏத்துக்கினாரு எடுத்துக்கங்க. அதான் உண்மை. பெரும்பான்மை யாருடைய என்னங்க?
அந்த கொள்கையை நோக்கி நீங்க போயிட்டீங்கன்னு அர்த்தம் வருதுங்க. அதை நோக்கி நெருங்குறீங்கன்னு நீங்க உங்க அர்த்தம் வருது அதுல.
உங்களுடைய கற்பனைக்கெல்லாம் இங்க பதில் சொல்ல முடியாதுல்ல. நீங்க என்ன வேணா கற்பனை பண்ணிக்கலாம். கற்பனை வேலை எல்லாருக்குமே இருக்கு.
சரி, இப்போ அந்த முருகன் மாநாட்டுடைய தீர்மானம் 5வது தீர்மானத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த முருகனுக்கான பக்தி இலக்கியங்களை வந்து அறநிலைத்துறைக்கு உட்பட்ட பள்ளி கல்லூரிகள் நாங்கள் பாடமாக்குவோம், கந்த சஷ்டிங்களை அந்த விஷயங்களை நாங்கள் பிராயமாக்குவோம் அப்படின்றாங்க. இது வந்து இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது
எப்படி புரிஞ்சுக்கிறதா புரியல, சொல்லுங்க. என்ன பண்ணணும்? எந்த அறநிலைத்துறை கல்லூரியில பள்ளிக்கூடத்துல யார் மாற்று மதத்தை சார்ந்த யாரா படிக்கிறாங்களா?
அது அரசு துறை கீழே இருக்கிறதுங்க. அது அரசு துறைக்குள்ள இருக்கிறது இல்ல, மதம் சார்ந்த காவி மையம் சாக்கிறதுக்கான வேலைகள் நடக்குதுன்னு திராவிடர் கழகம் சொல்றாங்களே.
என்னங்க? முருகர் காவி கிடையாது. முருகர் காவி கிடையாது. முருகர் தமிழ் கடவுள்.
கந்த சஷ்டி கவசம்ங்கிறது இல்ல, கந்த சஷ்டி கவசம்ங்கிறது கந்த சஷ்டி கவசம் பாஜக எடுத்ததுதான் அது.
அந்த மாநாட்டுக்கே தமிழ் கடவுள் முருகன். பாஜக கையில எடுத்தது. எந்த ஒரு பாஜக தலைவரை கூப்பிட்டு முழுசா கந்த சஷ்டி பாட சொல்லுங்க.
இல்ல, அவங்க பாட தெரியலங்கிறதுக்காக அதுல இருக்க அதுல சமயம் இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
கேளுங்க, எந்த கந்த சஷ்டி கவசத்துக்கு எந்த வரிக்கு என்ன அர்த்தம்னு ஒரு பாஜக தலைவரை சொல்ல சொல்லுங்க. தமிழ்நாட்டுல எத்தனை முருகர் கோயில் இருக்கு? எத்தனை முருகர் கோயில்ல இருங்க இருங்க, பேச்ச மாத்தாதீங்க.
பக்தி இலக்கியங்களை எடுத்து வைக்கும் போது
தமிழ்நாட்டில் எத்தனை முருகர் கோயில் இருக்கிறது? எத்தனை முருகர் கோயிலில் கந்த சஷ்டி கவசம் பாடி பூஜை செய்யறாங்கன்னு எந்த பாஜக தலைவர் சொல்ல சொல்லுங்க. கந்த சஷ்டி கவசம்னா என்ன? எந்த கோயில்ல பூஜை பண்றாங்க?
எந்த கோயில்ல பண்ணாம இருக்கிறாங்க? காரணம் தெரியுமா? எதுவுமே மொட்டந்தொலைக்கு இதுக்கும் முடிச்சு போற மாதிரி நீங்க தப்பு தப்பா கேட்குறீங்க.
இல்ல, பாடத்திட்டத்துல வைக்கும்போது பாடத்திட்டத்துக்குள்ள
நான் எந்த பாடத்திட்டத்துல, கல்வி பாடத்திட்டம் மொத்த தமிழ்நாடு கல்வி பாடத்திட்டத்துல வைக்கிறேன்னு சொன்னாங்களா?
அறநிலைத்துறை இல்ல, அறநிலைத்துறைங்கிறது கல்வி நிலையத்துக்குள்ள தேவையில்லையே அதுல.
உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்களுக்கு என்ன கஷ்டம்? இல்லை, நானே கேட்கிறேன், ஒரு முஸ்லீம்ங்க, நான் பகிரங்கமா கேட்கிறேன்.
இல்ல, உங்களுடைய எம்பி
அறநிலைத்துறை பள்ளியில் இருக்கிற கோயில்ல முருகனுடைய தமிழ் இலக்கியங்களை பாடமாக வைப்பதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்? என்ன கஷ்டம் இல்லைங்க. ஏன்னா முருகர் வந்து தமிழ் கடவுள், அவருடைய பேசிக் தமிழ்நாடு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்பி ரவிக்குமார் பாஜகவுடைய அஜெண்டாவை வேற வடிவத்துல இதை செயல்படுத்துறாங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
நான் சொல்லட்டுங்களா, என்னுடைய சிந்தனை வேறு, உங்கள் சிந்தனை வேறு, அவருடைய சிந்தனை வேறு. ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து இருக்கும், ஒரு சிந்தனை இருக்கும், புரியுதுங்களா? அது எப்படி செயல்படுவோம் கொடுக்குறோன்றதை பொறுத்து தான் ப்ராக்டிக்கல். நான் இவர் என்ன நினைக்கிறாரு, அவரு என்ன நினைக்கிறாருன்னா, எங்க
இல்லைன்னா இப்போ ஒரு இஸ்லாமியர்கள் தனியா அவங்க ட்ரஸ்ட் மூலியமா ஒரு பள்ளி நடத்துறாங்க, அங்க மதம் சார்ந்து வைக்கிறாங்கன்னா அது வேற. இப்போ இந்துக்கள்லயே இருக்கிறாங்க, ஒரு ட்ரஸ்ட் சார்பா வச்சு நடத்துறாங்கன்னா அது வேற. அறநிலைத்துறை ஒரு அரசு சார்பா வருது அதுல.
தமிழ்நாடு அரசாங்கத்தின் உதவி பெறும் சிறுபான்மை பள்ளிக்கூடங்களில் உருது பாடமொழியாக இருக்கிறது.
அது மொழி பக்தி இருக்குதா?
என்னங்க இருங்க, அது என்னது? அது மொழி தானே? யாருடைய மொழி? யாருடைய மொழி உருது மொழி? சொல்லுங்க. தமிழ்நாட்டு மொழியா?
இல்லைங்க, மொழி அது மாதிரி தெலுங்குக்கும் இருக்குது, மற்ற மொழிகளுக்கும் இருக்குது.
நான் சொல்றதை கேளுங்க.
பக்தி சார்ந்த விஷயங்கள் வைக்கப்படுதா?
எப்படி ஐயோ, உருது மொழி இருக்கிற பொழுது உருது முஸ்லிம்ஸ் தானே, அது வேற யார் மொழியாது? முஸ்லிம்ஸ் மொழி தானே. அரசு உதவி பெறும் சிறுபான்மை கல்லூரிகளில் ஒரு மைனாரிட்டியுடைய தாய்மொழி, இஸ்லாமிய மக்களுடைய தாய்மொழி உருது இருக்கிற பொழுது அவர்கள் என்னங்க
இல்ல, மொழியும் பக்தியை நீங்க சமப்படுத்துறீங்க. மொழியையும் ஒரு பக்தி இலக்கியத்தை படமாக்கி நீங்க சமப்படுத்துறீங்க.
என்ன கஷ்டம், என்ன தப்புன்ற? எங்களுக்கு தப்பா தெரியல, உங்களுக்கு தப்பா தெரியுதா? என்ன காரணம் தப்பா தெரியறதுக்கு?
இல்ல, அது சட்டப்படி சரியான்னு தான் நான் கேட்கிறேன்.
என்னங்க, எங்க ஒருத்தர் வழக்குக்கு போனார்.
சட்டப்படி அது சரியான்னு தான் கேட்கிறேன்.
சரி, கலைஞர் சமச்சீர் கல்வி கொண்டு வந்த உடனே சமச்சீர் கல்வியில உருது பாடமொழியை வச்சுக்கிறது தப்பு அப்படின்னு ஒருத்தர் வழக்குக்கு போனார். அந்த வழக்கு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதை எடுத்து படிங்க. எப்படி எதுவுமே தெரியாம உளறிட்டு இருக்கீங்க? உருது சமச்சீர் கல்வி கொண்டு வருகிற பொழுது உருது பாடமொழியா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் கோர்ட்டுக்கு போனாரு. அரசு உதவி பெறும் மைனாரிட்டி கல்லூரிகளில் பள்ளிக்கூடங்களில் உருது இருக்கக்கூடாது, அது ஒரு மதம் சார்ந்த மொழி, அது வந்து குறிப்பா இஸ்லாமியர்கள் மட்டும் பேசுற மொழி, அந்த மொழி வந்து அரசாங்கத்தின் செலவில் நடத்தப்படுகிற பள்ளிக்கூடங்களில் கூடாதுன்னு போனார். 17 பக்கம் ஜட்ஜ்மெண்ட் எடுத்து படிங்க. சும்மா யாரோ ஒருத்தன் பேசுறான்றக்காக இங்கே பேசுறாங்களா பதில் சொல்லிட்டு இருக்கணுமா? நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு, அதை கேளுங்க. உங்க வீட்டு வரி பணத்துல என் வீட்டு பணத்துல அது நடத்தலை. அறநிலைத்துறைக்கு கோயில் இருக்கிற பணத்துல அவங்க நடத்துறாங்க. அது ஒன்றும் இன்னைக்கே முடிவு பண்ணி நாளைக்கு போக போறது இல்லை. அதில் அவங்க கொண்டு வந்து அது கமிட்டியில் வச்சு ஆய்வில் வச்சு எந்த புத்தகத்தை எடுக்கலாம், எந்த இலக்கியத்தை எடுக்கலாம், எதை சார்ந்து இருக்கணும், அதில் ஒற்றுமை இருக்கணும், வலிமை இருக்கணும், சகிப்புத்தன்மை, அதெல்லாம் தான் எடுப்பாங்க. மூணாவது நாளே கிளம்பிட்டீங்களா நீங்க? தமிழ்நாட்டில் ஏதாவது ஒன்று குழப்பம் ஒன்றும் உங்களுக்கு அதானே?
இது குழப்பம்னா இப்போ உங்க எதிர்கட்சியே எதிர்கட்சியும் திராவிட கழகம் குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க நீங்க சொல்றீங்க.
மூணாவது நாளே வேலை இல்லாத இல்லை.
அப்போ
ஐயா வீரமணியுடைய அறிக்கையை முழுசா படிங்க. 2.5 பக்கம் அறிக்கை வந்திருக்கு, விடுதலையில் நானும் படித்தேன். அதில் நீங்கள் முழுசா படிங்க, அவர் என்ன சொல்லியிருக்கிறார்.
இல்ல இந்த விஷயத்த சொல்லலன்னு சொல்றீங்களா?
நான் சொல்றது அவர் சொன்ன ஐயா ஆசிரியர் சொன்ன அறிக்கையை முழுசாக படிச்சுட்டு எனக்கு கேள்வி கேளுங்க.
இந்த தீர்மானங்கள் விஷயத்துல அவங்களும் தான் விமர்சனம் வைக்கிறாங்க.
ஆனால் ரவிக்குமார் சொன்ன ரவி கேள்வி கேட்டு நீங்க தானே முதல்ல நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற மாதிரி யூடியூப்காரன் என்ன பண்றான், லெஃப்ட் ரைட்டை காணும் கொஞ்சம் போல பேசுறீங்க.
சொல்லுங்க, என்ன சொல்லியிருக்காங்க?
முழுசா படிச்சுட்டு வாங்க.
சரி, அதுல இருக்க சாரமான செய்தி இதுதான் சொல்றாங்க. இது
ரவிக்குமார் அண்ணனுடைய முழு அறிக்கையை படிங்க. அவர் எங்க ஆரம்பிச்சு
இல்ல, அவங்க சொன்ன செய்திகள்ல என்ன மாறுபட்டு இருக்கு இதுல வந்து இது
எங்க முடிக்கிறாருன்னு சொல்லி பாருங்க. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை வெளியிட்டு இந்த விஷயத்துல அவங்க எதை பேஸ் பண்ணி பேசியிருக்காருன்றதையும் பாருங்க.
இல்ல, இந்த தீர்மானங்கள் விஷயத்துல இது வந்து காவி அஜெண்டாவை தான் இவங்க செயல்படுத்துறாங்கன்ற வார்த்தை மாறி இருக்கா?
கேளுங்க, தீர்மானம் நான் இந்த இந்த சப்ஜெக்ட்ல 3 பேருடைய அறிக்கை தெளிவாக என்னிடத்தில் இருக்கிறது.
அதுல ஏதாவது மாற்றமா சொல்லியிருக்கேனா?
ஆசிரியருடைய அறிக்கை, ஐயா பாலகிருஷ்ணனுடைய அறிக்கை, அண்ணன் ரவிக்குமாருடைய அறிக்கை. 3 பேருடைய அறிக்கையை நீங்க தெளிவா முதல்ல படிங்க. அவங்க ஒன்று இது இந்துத்துவமா மாறிடும், இது பிஜேபியுடைய அஜெண்டா, இருங்க பிஜேபியுடைய அஜெண்டாவை கொண்டு வந்து வைக்கிறோம் அப்படிலாம் சொல்லலை.
இல்ல, அஜெண்டாவை சொல்லியிருக்காங்க ரவிக்குமார் அவர்களுடைய அறிக்கையில இது இருக்கு.
ஓகேங்களா? 88 98ஆம் ஆண்டு அடல் பிகாரி வாஜ்பாய் மத்தியில பிரதமராக இருந்த பொழுது, முரளி மனோகர் ஜோஷி ஒன்றியத்தினுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்த பொழுது, தமிழ்நாட்டின் கல்வி அமைச்சராக பேராசிரியர் டெல்லியிலே கல்வி அமைச்சர் மாநாட்டில் கலந்துகிட்டார். அப்போ பேசுற முரளி மனோகர் ஜோஷி இந்தியாவில் இருக்கிற கல்வி இதுல ஒரு குறிப்பிட்ட பாடங்களை கொண்டு வருவோம்னு சொன்ன பொழுது அந்த அங்கேயே எழுந்து நின்று கழகத்துறை பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்றைய கல்வி அமைச்சர் கிழிச்சி தூக்கி போட்டு ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு வந்தவங்க நாங்க. எங்களுக்கு இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை 7500 கோடி ரூபாய் பணத்தை நிதியை இன்று வரை ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்காமல் நிறுத்தி வைத்திருக்கிறது. காரணம், புதிய கல்விக் கொள்கையை திமுக ஏற்றுக்கொள்ள என்பதற்காக தான். புரியுதுங்களா? எங்களுக்கு தெரியும், நீங்க கிளாஸ் எடுக்க வேண்டாம். சமயம்னா என்ன, மதம் என்ன என்ன, மத வெறி எது, மத பற்று எது, தமிழ் எதை வளர்க்கும், எதை அழிக்கும், எதை எதிர்க்கணும், எதை ஆதரிக்கணும்ன்றது 75 வருஷமா கட்சி நடத்துற எங்களுக்கு, ஆட்சி நடத்துற எங்களுக்கு தெரியும். நீங்களாம் பாடம் நடத்தவே வேண்டாம். நாங்க சரியா இருக்கிறோமா இல்லைன்னு ஒன்றியத்துக்கு அரசாங்கத்துக்கு தெரியும். புரியுதுங்களா? நீங்க ஏதாவது குளிர்காயின ஏதாவது இப்படி ஒரு தவறான பிரச்சாரத்தை உருவாக்கி பாத்தீங்களா, பிஜேபி ஏற்கனவே ரொம்ப நெருக்கமா போட்ட திமுக இப்ப ரெண்டாவது இப்படி கொண்டு வர்றதுன்னு சும்மா இருக்கிற இஸ்லாமியர் மத்தியில ஒரு குழப்பத்தை உண்டாக்கி அவனை பேச விட்டு எப்படி அதிமுக பக்கம் திருப்பலான்னு பாக்குறீங்க. முடியாது அதெல்லாம்.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி.